First Page நேயர்களுக்கு வணக்கம். துரோகத்தால் சூழ்ந்த இடத்துல அதிமுகல அம்மானுடைய தொண்டர்கள் இணைவதற்கு வாய்ப்பே கிடையாதுங்க. இவ்வளோ காலமா அம்மானுடைய தொண்டர்கள் ஏன் இணையல, இனியும் இணைவதற்கு வாய்ப்பு இல்லை போல இருக்குங்க. அங்க சூழ்ச்சி நிறைந்திருக்கிறது, துரோகங்கள் நிறைந்திருக்கிறது. நிச்சயமா அம்மானுடைய தொண்டர்கள் ஒன்றிணைய வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஒரு மனக்குமுறலை முன்வைத்திருக்கிறார் டிடிவி தினகரன். அதனை தொடர்ந்து அதிரடியாக என்டிஏ கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன் வெளியேற்க வெளியேறி இருக்கக்கூடிய விலகி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல டிடிவி தினகரன் அடுத்த அரசியல் பயணம் எப்படி இருக்கும்? டெல்லியிலிருந்து அவருக்கு வந்த போன் கால், அந்த போன் கால் அடிப்படையில டிடிவி தினகரன் எடுக்கப்பட்ட இந்த முடிவு காரணமா என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகினாரா, இல்ல டிடிவி தினகரன் விலகியதனுடைய பின்னணி தவெகவில் இணைவதற்குத்தான் என்டிஏல இருந்து விலகினாரா அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் இருக்கு. ஏற்கனவே சென்ற வாரம் வந்து டிடிவி தினகரன் செய்தியாளர் மத்தியில ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். தவெகனுடைய தலைவர் விஜய் அவர்கள் அவருடைய அரசியல் பயணம் சிறக்கணும் வாழ்த்திருந்தாரு. அதே நேரத்துல அவருடைய தலைமையில ஒரு கூட்டணி அமையும், ஒரு சிறப்பான கூட்டணி அமையுங்கிறதையும் முன்வைத்து பேசியிருந்தார். இப்ப இந்த பின்னணியில பார்க்க பார்த்தீங்கன்னா சில நாட்களுக்கு பிறகு இப்ப என்டிஏ கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன் விலகி இருக்கக்கூடிய அந்த சூழல்ல தவெகவுடன் டிடிவி இணைய போகிறாரா, ஓபிஎஸும் டிடிவியும் கைகோர்த்து அவருடைய அரசியல் முன்னெடுப்புகளை, அதாவது தென் மாவட்ட வாக்குகளை முழுமையாக தவெகவுடைய ஆதரவுல நம்ம கொடுக்கணும், தவெக வெற்றி பெறணும், திமுக வீழ்த்தணும் அப்படின்னா நம்ம எல்லாம் வந்து ஒரு தவெக கூட்டணியில இணையலாம் அப்படிங்கிற ஒரு முடிவோடு தான் ஓபிஎஸ் டிடிவியும் முடிவெடுத்திருக்கிறார்களா, அவர்கள் இருவரும் கைகோர்த்து விஜய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க போகிறார்களா உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் வந்து இன்னைக்கு பரபரப்பை சூழ்ந்த இந்த அரசியல் களத்துல அமித்ஷா அவர்கள் அதிரடியான ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டாரு. தமிழகத்தினுடைய பாஜகனுடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் வரவழைத்து உட்கட்சி பூசல் ஆயிரம் இருக்கும், இந்த நேரத்துல அதெல்லாம் விட்டுடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நேரத்துல இந்த உங்களுக்கு பிரச்சனை எனக்கு பிரச்சனை இந்த உட்கட்சி பிரச்சனை எல்லாம் யாரும் பேசிட்டு இருக்க கூடாது அப்படின்னு கடுமையாக எச்சரித்திருக்கிறார் அமித்ஷா. யார? பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் மத்தியில நீங்க உட்கட்சி பிரச்சனை எல்லாம் விட்டுட்டு அரசியல் பணியை பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம திமுகவை வீழ்த்தியே ஆக வேண்டும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக அமித்ஷா அவர்கள் பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் மத்தியில கருத்தை பேசியிருக்கிறாரு. ஆனால் இந்த முக்கியமான இந்த ஆலோசனை கூட்டத்துல பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை வந்து பங்கேற்காதது ஏன் அப்படிங்கிற விஷயம் வந்து பெரிய அளவுல பேசுபொருளாக இருக்கிறது. அண்ணாமலை தரப்புல அவர் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு நான் வர்றேன்னு வாக்குறுதி கொடுத்துட்டுங்க, அதனாலதாங்க இந்த கூட்டத்துல கலந்துக்க முடியவில்லைங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. எது எப்படியாக இருந்தாலும் பாஜகனுடைய மாநில தலைமை, அதாவது டெல்லி தலைமை என்ன ஏற்பாடுகள் என்ன முடிவுகள் எடுத்திருக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்னைக்கு என்டிஏ கூட்டணியில எடப்பாடி பழனிசாமி அதிமுக தவிர மற்ற எந்த கட்சியும் இணையாத இந்த ஐந்து ஐந்து மாத காலத்துல டிடிவி தினகரனுக்கு ஒரு வருத்தம் வந்துச்சு. என்னப்பா இந்த கூட்டணியில எந்த கூட்டணியில இவங்க வருவாங்க அவங்க வருவாங்க நம்ம எதிர்பார்த்தோம், யாருமே இந்த கூட்டணியில் இணை இணையவே இல்லை, தேர்தல் நெருங்குது, இந்த சூழல்ல கூட்டணி பலப்படுத்தல அப்படின்னா தொண்டர்கள் மத்தியில ஒரு எழுச்சி இல்லை, ஒற்றுமை இல்லை, நிர்வாகிகள் மத்தியில மிகப்பெரிய சலசலப்பு, ஓ பன்னீர்செல்வம் கட்சியில என்டிஏல இருந்து விலகிட்டாரு. இப்படி இருக்கிற போது எப்படி வந்து கூட்டணி வலுவாக இருக்கும், என்டிஏ கூட்டணி எப்படி வந்து திமுக எதிர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எழுந்ததன் அடிப்படையில தான் டிடிவி தினகரன் வந்து என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகுவதற்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல இதற்கு இன்னொரு முக்கிய காரணமும் வந்து அதிமுகவில ஒரு சூழ்ச்சி இருக்கு. அதாவது கடுமையான துரோகம் நிறைந்த ஒரு இடமாக எடப்பாடி பழனிசாமி செயல்படுறாருங்க. அதனால வந்து அதிமுக அதாவது அம்மாவுடைய தொண்டர்கள், அம்மாவுடைய விசுவாசமான தொண்டர்கள் இனி ஒன்றிணைவதற்கு வாய்ப்பே இல்லைங்க. நிர்வாகிகள் மத்தியிலும் சரி, உயர்மட்ட பொறுப்பாளர்கள் மத்தியிலும் சரி, யாருமே அங்க வந்து ஒற்றுமை பலப்படுத்தணுங்கிற எண்ணத்துல யாருமே இல்லை. அவரவர் பாட்டுக்கு அவரவர் தனி தனிப்பட்ட ராஜா மாதிரி அரசியல் செய்யறாங்க. அங்க வந்து ஒரு வலிமையான தலைவர் இல்லாத ஒரு நிலைப்பாடு இருக்கிறதுனாலதான் கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழல் இருக்கு. அங்க வந்து துரோகத்தால் சூழ்ந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்துல அதிமுக வந்து ஒரு அழிவு பாதைக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு பல முறை வந்து டிடிவி தினகரன் எச்சரித்துக் கொண்டே இருக்கிறார். இந்த நிலையில் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகிய டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இருவர் இருவரும் இணைந்து அவருடைய அரசியல் பயணத்தை சசிகலா, செங்கோட்டையன் உள்ளிட்டவர்கள் அவருடைய தனி டிராக்ல போக போறாங்களா, இல்ல ஓபிஎஸ் டிடிவியும் விஜய் கட்சியில தவெகவில் இணைவார்களா? ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அந்த முதல்வர் வேட்பாளராக இவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா, விஜய் வந்து டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி, ஒரு பார்வையும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இன்னைக்கு வந்து நான்கு முனை போட்டி தொடரும் நிலவும் அப்படின்னாங்க. இப்ப ஐந்து முனை போட்டியாக உருவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து நாளுக்கு நாள் அரசியல்ல தமிழக அரசியல் களத்துல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. ட்விஸ்டுக்கு மேல ட்விஸ்ட். பாஜக அடுத்து என்ன முடிவு எடுக்க போகிறது? அமித்ஷா சும்மா இருக்க மாட்டாரு. ஏன்னா டி ஆல்ரெடி ஓபிஎஸ் வெளியே போயிட்டாரு. இப்ப டிடிவி தினகரன் எடுத்து வெளியே வர்றேன்னு அறிவிப்பு கொடுத்துட்டாரு. இன்னைக்கு வந்து அமித்ஷா அவர்கள் என்ன அதிரடி முடிவு எடுக்க போறாங்க, இல்ல மற்றவர்களை யாராவது மற்ற கட்சிகளை உள்ள கொண்டு வரணும் அப்படின்னா எந்த கட்சி இருக்கிறது? தேமுதிக, பாமக தவிர வேற கட்சி கிடையாது. அப்படி இருக்கிற போது இவர்கள் இருவருமே வெளியே போயிட்டாங்க. ஓபிஎஸ் டிடியும் வெளியே போயிட்டாங்க. இப்ப எப்படி வந்து அட்டாக் பண்ணலாம், எப்படி வந்து எந்த கட்சியை வந்து நம்ம கூட்டணிக்குள்ள கொண்டு வரலான்னு தீவிரமான ஆலோசனையில அமித்ஷா கண்டிப்பா இருப்பாரு. அதற்கான ரூட்டும் போட்டிருப்பாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாளைக்கு ஒரு அதிரடி அறிவிப்பும் இருக்கு. செங்கோட்டையன் வந்து மனம் திறந்து பேச போறேங்க, தொண்டர்களின் நிலையிலிருந்து தொண்டர்கள் என்ன நினைக்கிறார்களோ, அவருடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கோ அவருடைய எண்ண ஓட்டங்களுக்கு ஏற்ற பதில் தாங்க எங்கிட்ட இருந்து வருங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. அவர் அதிமுக விலகிறங்கிற அறிவிப்பை சொல்ல போறாரா, இல்ல அதிமுக ஒற்றுமையா இருக்கணும், மற்ற கட்சியெல்லாம் சேர்ந்து செயல்படணும் வாங்கன்ற சூசகமா சொல்லிட்டு அமைதியாக போறாரா அப்படிங்கிறது நாளைக்கு ஒரு பரபரப்பு இருக்கு. பொறுத்து இருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஒருவேளை விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி டிவிகே டிஎம்கே எங்க ரெண்டு பேரும் தான் அங்க போட்டின்னு சொல்றாரு இல்லையா? அதுதான் கடைசியில் நடக்க போகுதா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. யாரெல்லாம் விஜய் கட்சியை ஆதரிக்கிறீங்க, தமிழக வெற்றி கழகத்திற்கு யாரெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறீங்க, தமிழக வெற்றி கழகம் தற்போது இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் கால நிலவரத்துல இப்படிப்பட்ட ஒரு கட்சி வந்தது வந்து நல்லது, ஆரோக்கியமானது, ஆட்சி மாற்றத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு புதிய கட்சி வரணுங்க அப்படின்னு யாரெல்லாம் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய மன ஓட்டங்களை, உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.